யானைகளுக்கு பெயர் போன பகுதி ஆப்பிரிக்கா. அதிலும் உலக யானைகளுடன் ஒப்பிடும்போது ஆப்பிரிக்க யானைகளின் தரம் மிகவும் உயர்ந்ததாக உலக சந்தையில் காணப்படுகிறது. தந்தம் மற்றும் இதர விஷயங்களுக்காக தினமும் தொன்னூற்று ஆறு யானைகள் ஆப்பிரிக்காவில் கொல்லப்படுகின்றன. மேற்கு ஆப்பிரிக்காவை சேர்ந்த டக்கோன் எனும் இனத்தை சேர்ந்த திருமணமான பெண்கள் வெளிப்படையாகவே வேறு ஆண்களுடன் உறவில் ஈடுபடுவதை தங்கள் வழக்கமாக வைத்துள்ளனர். இதை அந்த பெண்களின் தாயார் ஊக்குவிக்கிறார்கள். தென்னாப்பிரிக்காவில் இருக்கும் விட்வாட்டர்ஸ்ராண்ட் எனும் இடத்திலிருந்துதான் உலகில் இருக்கும் பாதி அளவிலான தங்கம் எடுக்கப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. இந்த ஷார்ட்ஸில் கூறிய விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் முழு வீடியோ எங்கள் FIREBOLT ENTERTAINMENT சேனலில் உள்ளது. சென்று பார்த்து உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள்.